S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. பாரி காலம்பனை தாக்குவதற்காக தயார் நிலையில இருக்காரு. அதே சமயம் பாரிய தாக்குவதற்காகவும் காலம்பன் தயாரா இருக்காரு. அந்த சமயம் தேக்கன் பாரிய பேர் சொல்லி அழைத்ததும் காலம்பனுக்கு ஒரே அதிர்ச்சி. நான் பாரி எனும் மாமனிதனுடனா இவ்வளவு நேரமும் மோதிக்கொண்டிருந்தேன் அப்படின்னு காலம்பனினுடைய மனம் நம்ப மறுத்துச்சு. எதிரிய பாரியா என்ன தொடங்கிய நிமிஷத்திலிருந்து காலம்பனினுடைய ஆவேசம் உதிர தொடங்குச்சு. காலம்பனினுடைய செயல்கள் எதுவுமே காலம்பனினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இல்ல. பாரிய பத்தி சின்ன வயசுல இருந்து கேள்விப்பட்ட கதைகள் காலம்பனினுடைய செயலை தன்வயம் எடுத்துக்குச்சு. பெருக்கெடுத்த குருதியின் ஆவேசத்தை குலக்கதைகள் கீழே இறக்குச்சு. அவருடைய கைகள் குவிய தொடங்கும் போது கால்கள் மண்ணு நோக்கி சரிஞ்சுகிட்டு இருந்துச்சு. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். காலம்பன் பாரி கூட போரிட முடியாததால மண்ணுல சரிஞ்சு அப்படியே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் பரம்புக்குள்ள எதுக்காக தெய்வ வாக்கு விலங்குகளை எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிற கதைய பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கதையும் கேட்கக்கூடிய பாரிக்கும் நீலனுக்கும் தேக்கனுக்கும் பழையனுக்கும் அதிர்ச்சியையே கொடுத்தது. அப்படி என்ன கதை சொன்னாரு அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். சரி, இவ்வளவு நேரம் பரம்பு மலையில இருந்தோம். இப்போ காலம்பன் ஏன் தெய்வ வாக்கு சொல்லக்கூடிய விலங்குகளை பரம்பு மலையிலிருந்து எடுத்துட்டு போனாரு அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக மதுரைக்கு போகலாம். பாண்டிய நாட்டுக்கு இளவரசியாகவும் பின்னால பேரரசியாகவும் முடிசூடப்பட போகிறவளை தேர்வு செய்யறதுக்கு எத்தனையோ வழிமுறைகளும் விதிமுறைகளும் இருக்கதான் செஞ்சது. சேர சோழ பேரரசுகள்ல பெண் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அவங்க 3 பேருக்குமே ஒத்துமை கிடையாது. அதே நேரம் சிற்றரசர்கள் கிட்ட பெண் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அது பேரரசுக்கு அழகான விஷயம் கிடையாது. முன்பு போல இருந்துச்சு அப்படின்னா கூட அதை சில பேர் ஏத்துப்பாங்க.
ஆனா குலசேகர பாண்டியன் காலத்துல பாண்டிய நாடு முதன்மை இடத்தை பெற்றிருந்துச்சு. அந்த நிலை இந்த திருமணத்திலையும் எதிரொலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பேரரசர் குலசேகர பாண்டியன் விரும்பியிருந்தாரு. வெவ்வேறு நாட்டை சேர்ந்த இளவரசிகளை போய் பார்த்து திரும்பிச்சு பாண்டிய நாட்டுக்குழு. அவர்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகளை அரண்மனை வாசிகள் ஏற்க மறுத்தாங்க. செல்வ செழிப்பான நாட்டுல இளவரசிகளையும் பார்த்த கணமே ஆண்கள் மயங்கும் பேரழகிகளையும் அவங்க நிராகரிக்கத்தான் செஞ்சாங்க. எதனால இப்படி செய்யறாங்க அப்படின்னு முதல்ல புரியாம தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் செய்தி கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர ஆரம்பிச்சது. ஏன் அப்படின்னா பொதியவர்ப்பன் உயரத்துல கொஞ்சம் குறைவானவர் தான். அவரை விட உயரமான பெண் எவ்வளவு அழகியா இருந்தாலும் பொதியவர்ப்பன் ஏற்கிறது கிடையாது. ஆனா அவரோட உயரத்துக்கோ இல்ல அவரை விட உயரத்துல கொஞ்சம் குறைவான உயரம் உள்ள பெண்ணையோ தேர்வு செஞ்சா பேரரசர் ஏத்துக்கிறது இல்ல, அவர் நிராகரிச்சிடுறாரு. இளவரசர் நிராகரிக்க காரணம் இருக்கிற மாதிரி பேரரசர் நிராகரிக்கிறதுக்கும் காரணம் இருக்கதான் செஞ்சது. வணிகம் தொடங்கி பாதுகாப்பு வரை ஒரு நாட்டுல அளவைகள் ரொம்ப முக்கியமானதா இருக்கு. பேரரசினுடைய நிர்வாகத்துக்கு மிக முக்கியமானது இந்த கணக்குகள் தான். நிலவியல் சார்ந்த கணக்குகளுக்கு அடிப்படையா நீட்டல் அளவைகள் தான் இருக்கு. நீட்டல் அளவையின் அடிப்படையா கோல் அளவு தான் இருக்கு. கோள் அளவினை கொண்ட குறிப்புகள் தான் அரசினுடைய கணக்குகளா பாதுகாக்கப்படுது. ஒரு கோல் எவ்வளவு நீளமுடையதாக இருக்கணும் அப்படின்னு கேள்வி வந்தப்போ நாட்டை ஆளக்கூடிய பேரரசரின் கை முழ அளவு கோலோட அளவு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. பல நாடுகள்லயும் இதே வழக்கமா வச்சிருந்தாங்க. ஆனா பேரரசர் குலசேகர பாண்டியனை விட பொதியவர்ப்பன் குள்ளமானவரா இருக்கிறதால கைமுழ அளவும் குறைவானதாகவே இருந்துச்சு. இது எதிர்காலத்துல பல மாற்றங்களுக்கும் குழப்பங்களுக்கும் காரணமா அமைய போகுது அப்படிங்கிறத அரண்மனையில பலரும் பல காலமா ரகசியமாவே பேசிட்டு இருந்திருக்காங்க. இது அப்பப்போ பேரரசரோட காதுக்கும் போய் சேருது. இந்த நிலையில தான் பெண் பார்க்கும் போது அவரோட உயரத்துக்கு கொஞ்சம் மேலான பெண்ணா இருந்துச்சு அப்படின்னா பிறக்கக்கூடிய குழந்தை நல்ல உயரத்தோட பிறக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறாரு. இல்ல அப்படின்னா குழந்தை பொதிய விற்பனை விட குள்ளமா பிறந்துரும், அது நாட்டினுடைய எதிர்காலத்துல குழப்பத்தை இன்னும் அதிகமாக்கும் அப்படின்னு பாண்டிய பேரரசருக்கு தோணுது. அதனால உயரமான பெண்ணா பார்க்கணும் அப்படிங்கிறது பேரரசருடைய உத்தரவா இருந்துச்சு. இந்த மாதிரியான உத்தரவை இளவரசருக்கு தெரியப்படுத்தல. ஆனா பொதிய விற்பனோ தன்னை விட உயரமான பெண்ணை ஏத்துக்க மறுக்கிறாரு. இதனால தேர்வு செய்யக்கூடிய எந்த பெண்ணும் முடிவாகாமலேயே போயிருக்கு.
தந்தையினுடைய முடிவும் மகனுடைய முடிவும் இருவேறு விதமா இருக்கிறதால பெண் பார்க்கக்கூடிய பணியில ஈடுபட்டவங்க எல்லாருமே பெரும் குழப்பத்துல இருந்தாங்க. இந்த நிலையில தான் சூழ்கடல் முதுவனினுடைய மகள் பொற்சுவைய நம்மளுடைய இளவரசருக்கு மணம் முடித்தால் என்ன அப்படிங்கிற கேள்வி வந்துச்சு. இதே கேள்வி சோழ நாட்டு அரண்மனையிலும் பேசப்படக்கூடிய செய்தியாவும் இருந்துச்சு. இந்த சூழ்கடல் முதுவன் யாரு அப்படின்னா வணிகத்துல மிகப்பெரிய பொருள் ஈட்டக்கூடிய ஒரு வணிகர். சூழ்கடல் முதுவனினுடைய செல்வ செழிப்பும் யவன அரசாட்சியுடன் யவன வணிகர்களுடனும் அவருக்கு இருக்கக்கூடிய தொடர்பும் சாத்துக்களின் தலைவன் அப்படிங்கிற பெரும் பதவியும் எல்லாரையுமே ஈர்க்கக்கூடிய தன்மையா இருந்துச்சு. அதனால இதுல நாம தான் முந்திக்கணும் அப்படின்னு சொல்லி பாண்டிய பேரரசர் நினைக்கிறாரு. ஆனா இளவரசன் பொதியவர்ப்பனோ அந்த பொண்ணு பத்தி எந்த விவரத்தையுமே கேட்க அவர் தயாரா இல்ல. ஏன் அப்படின்னா வணிகம் தான் அரசாட்சியினுடைய அச்சாணியா இருக்குது அப்படிங்கிறத நன்கு தெரிந்தவரா பொதியவர்ப்பன் இருந்தாரு. சேர நாட்டுல இருக்கவங்க யவன வணிகத்தின் மூலமாதான் அவங்க புகழின் உச்சத்தை அடைஞ்சாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருந்தது. அதனால பொதியவர்ப்பன் சூழ்கடல் முதுவனினுடைய மகளை திருமணம் செய்யறதுக்கு உடனே சம்மதிக்கிறாரு. பாண்டிய நாட்டுல சம்மதம் தெரிவிக்கப்பட்டவுடன் அடுத்த கட்ட பணிகள் எல்லாமே ஆரம்பமாகுது. கொஞ்ச காலத்திலேயே பேரரசருக்கு இன்னும் ஒரு மகிழ்வான செய்தியும் வந்து சேருது. அவர் எதிர்பார்த்தது மாதிரியே பொதியவர்ப்பனை விட பொற்சுவை, அதாவது சூழ்கடல் முதுவனினுடைய மகளான பொற்சுவை கொஞ்சம் உயரமானவள் அப்படிங்கிறது. அன்னைக்கு அவர் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. பொதியவர்ப்பனுக்கு இப்போ இதெல்லாம் ஒரு பொருட்டான விஷயமே கிடையாது. ஏன் அப்படின்னா சூழ்கடல் முதுவனினுடைய மகள் அரண்மனைக்கு வந்து சேரும் பொழுது பறவைகள் எல்லாம் மரத்தில் வந்து அடையிற மாதிரி கடல்ல மிதக்கக்கூடிய கப்பல் எல்லாமே பாண்டிய நாட்டு துறைமுகத்துல வந்து அடைய போகுது. அது கடல் மேலாதிக்கத்துக்கான வாசலை திறக்கும் அப்படிங்கிறத பொதியவர்ப்பன் உணர்ந்திருந்தாரு. வணிகம் சூழ்ச்சிய அடி உரமா கொண்டது. அது கொடுத்து வாங்கக்கூடிய ரெண்டு கைகளுக்குள்ளும் குருதிய போல ஓடக்கூடியது. சாத்துக்களினுடைய பெருந்தலைவன் பல நாடுகள்ல அரசியல் அறிந்தவனாகத்தான் இருப்பான். எந்த ஒரு நாட்டினுடைய உள் விவகாரங்களையும் அவரால எளிதில் அறிந்து சொல்ல முடியும். சாத்துக்கள் அப்படின்ற இந்த அமைப்பின் கீழே இருக்கக்கூடிய பெரும் வணிகர்கள் எல்லாருமே சிற்றரசர்கள் பலருக்கு பெண் கொடுத்து பெண் எடுத்தவங்க தான். அந்த வணிக கூட்டத்தின் தலைவனின் மகளை பெண் எடுப்பதன் மூலமா பாண்டிய நாட்டு எல்லைக்கு அப்பால இருக்கக்கூடிய பல அரசர்களினும் மேல்நிலையை இயல்பிலேயே பாண்டிய நாடு அடைந்து விடும் அப்படிங்கிறத பொதியவர்ப்பனும் உணர்ந்திருந்தாரு. பொதியவர்ப்பனினுடைய எண்ண ஓட்டங்கள் ரொம்ப தீவிரமாகவே இருந்துச்சு. அந்த எண்ண ஓட்டங்களுக்கு இடையில மணமகளின் உயரமோ அழகோ மட்டும் கிடையாது, மணமகள் அப்படிங்கிற பெண்ணை அவருக்கு தெரியவே இல்லை. இருவரும் மிகுந்த மகிழ்வோடு மனமுடிப்புக்கு ஒப்புக்கொண்டு மணவிழாவுக்கான ஏற்பாடுகளை பத்தி பேச தொடங்குனாங்க. இந்த நிலையில தான் சூழ்கடல் முதுவனினுடைய செல்வ செழிப்பை பற்றி பல்வேறு செய்திகள் பேரரசுக்கு தெரிய வந்துச்சு. உலகினுடைய பல தீவுகள்ல கிடைக்கக்கூடிய ரொம்ப உயர்ந்த மணிக்கற்கள் எண்ணற்றவை அவர்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, வணிகர்கள் பலரும் திருமண பரிசா தர இருக்கக்கூடிய பொருளை பத்தி பல்வேறு வகையான செய்திகள் வந்து சேர்ந்த வண்ணமே இருந்துச்சு. ஒரு நாள் பேரரசர் இந்த திருமணத்தை முன்னிட்டு சாத்துக்களின் தலைவன் அப்படிங்கிற முறையில சூழ்கடல் முதுவனுக்கு நான் ரொம்ப மிக உயர்ந்த பரிசு பொருள் ஒண்ணு தரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவையில இருந்த எல்லாரும் கட்டாயம் தர வேண்டும் பேரரசே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா என்ன தர்றது அப்படிங்கிறது தான் எனக்கு ஒன்னும் புடிபடல. விலை உயர்ந்த முத்துக்கள் எண்ணற்றவை நம்ம கிட்ட இருக்கு, ஆனா வணிகர் குல தலைவனுக்கு அதை கொடுத்தா வியப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, வேற என்னதான் கொடுக்கறது அப்படின்னு பாண்டிய பேரரசர் கேக்குறாரு. பேரரசே, எவனும் மட்டும் கிடையாது, உலகின் பல இடங்களில் செய்யப்பட்ட அழகு பொருட்களை பார்த்து சந்தோஷப்பட்டவங்களாதான் அவங்க இருப்பாங்க. அவர்கிட்ட பாண்டிய நாட்டு அழகு பொருளை கொடுக்கறது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. சரி, வேற என்னதான் தரது அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அவையில இருந்த எல்லாருமே சளைக்காம ஆலோசனைய கொடுக்கறாங்க. இந்த பொருள் தரலாமா, அந்த பொருள் தரலாமா அப்படின்னு சொல்லி. வணிகர்கள் மூலம் கொண்டு வரப்பட்ட பொருள்களை பற்றிய ஆலோசனைகளாகவே அது எல்லாமே இருந்துச்சு. அதனால எந்த பொருளை கொடுக்கறது அப்படின்னு தெரியாம எல்லாரும் திகைப்புல இருந்தாங்க. வியப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பரிசு பொருள் பற்றிய ஆலோசனையை யாராலையுமே கொடுக்க முடியல. பேரரசருக்கு சோர்வு தான் மிஞ்சிச்சு. அவையின் நடவடிக்கைய நல்லா அறிந்தவர்கள் பேரரசருடைய சோர்வை எதிர்பார்த்து தான் காத்திருப்பாங்க. அந்த நேரம் தான் அவங்க பேசவே தொடங்குவாங்க. சோர்வோட இருக்கக்கூடிய பேரரசர் அவங்க சொல்லக்கூடிய கருத்தை இயல்பிலேயே பற்று நினைப்பார் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமா இருந்துச்சு. ஆனா அப்படி பேசுறவங்க கூட இப்ப என்ன பேசுறது அப்படின்னு தெரியாம அமைதியாவே உட்கார்ந்திருந்தாங்க. ஏன் அப்படின்னா எல்லா கருத்துக்களும் எல்லா பரிசு பொருட்கள் பத்தியும் சொல்லிட்டாங்க. இனி சொல்றதுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற நிலைமையில தான் தளபதி கருங்கைவாணன் எந்திரிச்சு நிக்கிறாரு. யாரும் எதிர்பார்க்காம தான் இருந்தது கருங்கைவாணன் முன் வந்தது. பேரரசரை வணங்கிட்டு அவர் சொன்னாரு, பேரரசர் அனுமதித்தால் சூழ்கடல் முதுவன் வியக்கும் பரிசு பொருள் பற்றி என்னால் கூற முடியும். என்ன அது சொல்லு தளபதி அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சூழ்கடல் முதுவன் தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்தினருக்காகவும் செய்துள்ள மிகச்சிறந்த கப்பல் ஒன்று இருக்கு. அதோட பேர் கடற்கோதை. அந்த கப்பலை வச்சு யவன அரச குடும்பமே வியந்து போனதாம். அதோட வேலைப்பாடுகள் அப்படி பேரரசே.
கடற்கோதைய மத்த எல்லா கப்பலையும் போல ஒவ்வொரு துறைமுகத்திலையும் நிறுத்தி அடிமைகளை மாத்தி இல்லைன்னா ஓய்வெடுக்க வச்சு திரும்பவும் கொண்டு போறது அவருக்கு பிடிக்கலையாம். தொலைதூரம் வரைக்கும் கப்பலை நிறுத்தாம கொண்டு செல்லக்கூடிய ஆற்றல் கொண்ட அடிமைகள் யவனர்கள் கிட்ட தான் இருக்கு. சிறைப்பிடிக்கப்பட்ட கருங்கொள்ளையர்களையே அவங்க கப்பல் அடிமைகளா பயன்படுத்துறாங்க. அந்த அடிமைகளுடைய தோள்கள் சோர்வில்லாம நெடுந்தொலைவுக்கு கப்பலை கொண்டு சேர்க்குமாமா. அதனால யவனர்கள் கிட்ட எந்த விலையும் கொடுக்கிற அப்படிப்பட்ட அடிமைகளை எனக்கு தாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அவரோட வேண்டுதலை மறுக்கவே இல்லை, ஆனா இன்னும் கொடுக்க கூட இல்லை அப்படின்னு சொல்லி கருங்கைவாணன் சொல்றாரு. பேரரசர் அப்புறம் அந்த அவையில இருந்த எல்லாரும் கருங்கைவாணன் அடுத்து என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத உத்து கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. கருங்கொள்ளையர்களுக்கு இணையான திரள் தோலும் பேருடல் வலிமையும் கொண்டவர்கள் இந்த மண்ணிலும் உண்டு பேரரசே. எல்லாரும் வாய பிளந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. யார் அவங்க அப்படின்னு பேரரசர் கேட்கும்படி எண்ணத்தை தூண்டி, ஆனா அவர் கேட்கறதுக்கு முன்னாடியே பணிந்து சொல்வது அரசவை வித்தைகள்ல ஒன்னா இருந்துச்சு. கருங்கைவாணன் பணிந்து சொல்றாரு, திரையர் கூட்டம் ஒண்ணு இருக்கு பேரரசே. மேற்கு மலையினுடைய ஆதி பழங்குடி கூட்டம் அது. அவங்கள வென்று அடிமையாக்கணும் அப்படின்னா சூழ்கடல் முதுவன வியப்புல திகைக்க செய்யக்கூடிய பரிசு பொருளை நம்மளால கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இத கேட்டதும் குலசேகர பாண்டியனுக்கு அவ்வளவு சந்தோஷம். அரசவை வித்தைகள்ல நம்ம எல்லாரையும் விஞ்சி கொண்டிருக்கிறான் கருங்கைவாணன் அப்படின்ற பேச்சு அவையில கேட்டு கொண்டிருந்த போது சிலரோட மனசுல மட்டும் எண்ணங்கள் வேறு விதமா இருந்துச்சு. கருங்கைவாணன் வலிய போய் தலைய கொடுத்துட்டான். திரையர்கள் உட்காடுகள்ல இருக்கக்கூடிய மா வீரர்கள், அந்த மலையடிவாரத்துல இருக்கக்கூடிய சோழன் பெரும் படைய திரட்டி மாச கணக்குல போரிட்டு அவங்கள வெல்ல முடியாம திரும்பிட்டான். நாம ரொம்ப தூரத்துல இருக்கோம், இங்கிருந்து படை திரட்டி போய் அவங்கள ஜெயிக்கிறதெல்லாம் ஒருபோதும் நிகழாத செயல். கருங்கைவாணன் தன் பேரை தானே கெடுத்துக்கொள்ள வழி அமைச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. கருங்கைவாணனை நன்கறிந்த சிலர் தான் உண்மையான காரணத்தை சிந்திக்க முடிஞ்சது. போர் அப்படின்னு வந்துட்டா அது அரச கடமையா நினைக்கிறவன் கிடையாது கருங்கைவாணன். அவருக்கு அதுதான் செயல், சிந்தனை, வாழ்வு எல்லாமே. போரினுடைய அனைத்து முகத்தையும் அறியக்கூடிய அவனுடைய ஆவல் ஒருபோதும் குறைந்ததே கிடையாது. தன்னுடைய வீரர்களுக்கு எதிரிய வச்சு போரை பயிற்றுவிக்கக்கூடிய வேலைய ஒவ்வொரு போர்க்களத்திலையும் செய்யக்கூடியவர். மிகச்சிறந்த எதிரிகளை தேடி களம் அமைத்துக்கிட்டே இருப்பாரு. திரையர்களுடைய வீரம் பற்றி எண்ணற்ற கதைகளை கேட்டு வளர்ந்தவர் தான் கருங்கைவாணன். இன்னைக்கு உலகம் போற்றக்கூடிய பாண்டிய நாட்டு தளபதியா இருக்காரு. ஆனாலும் கதைகள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய பகை ஒருபோதும் அழிவது கிடையாது. பகை மட்டும்தான் வீரத்தினுடைய விசைய அதிகமாக்கக்கூடியது. பகை இல்லாம ஒருவன் வீரனாக உயிர் வாழ்ந்து விட முடிகிறதில்ல. கருங்கைவாணன் எல்லா போரிலும் வெற்றியை தழுவி இருந்தான். அவரோட மனசுல சின்ன குழந்தையா இருந்த போதே விதைக்கப்பட்ட ஆதி விதையாக திரையர்களுடைய வீரம் இருந்துச்சு. அவர்களை வெல்லக்கூடிய அவரோட ஆவேசம் பெருகி கொண்டேதான் இருந்துச்சு. ஆனா எந்த ஒரு அரசும் விலையில்லா இழப்ப தளபதியினுடைய விருப்பத்தின் பொருட்டு சந்திக்கிறது கிடையாது. அதுவும் குலசேகர பாண்டியன் போன்றதொரு அறிவு கூர்மை இருக்கக்கூடிய பேரரசர்கிட்ட எளிதில ஒப்புதலை பெற்றிட முடியாது. ஏன் அப்படின்னா எந்தவித நிலவியல் தொடர்பும் அரசியல் தொடர்பும் இல்லாத காட்டு பகுதிக்குள்ள இந்த திரையர்கள் இருக்காங்க. காத்திருந்த கருங்கைவாணன் சரியான வாய்ப்பை பயன்படுத்தி இருந்தான். சூழ்கடல் முதுவனின் பொருட்டு பாண்டிய படையின் பெரும் அணிவகுப்பு வடதிசை நோக்கி நகரத் தொடங்கியது. கதையும் பகையும் திரையர்களின் வனம் நோக்கி நகர ஆரம்பித்தது. பெரிய யானை படையோட புறப்பட்டு போறான் கருங்கைவாணன். திரையர்களை போரிட்டு வீழ்த்துவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க கிட்ட போரிட்டு சோழன் தோல்வியை தழுவி இருந்தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த போரின் மூலம் கற்ற விஷயங்கள் ரொம்ப முக்கியமானதா இருந்துச்சு. திரையர்கள் எண்ணிக்கையில ரொம்ப குறைந்த கூட்டம் தான். அவங்கள நேர்போர்ல எப்பவுமே தோற்கடிக்க முடியாது. சோழன் அணிவகுத்து தோற்ற போர்ல பங்கெடுத்த இரண்டாம் நிலை தளபதியான திதியனை விலக்கி வாங்கினான் கருங்கைவாணன். அவங்கிட்ட இருந்து பல செய்திகள் கிடைச்சது. சோழர் படை போர்ல தோத்துச்சு. ஆனா திரையர்களுடைய எண்ணிக்கை சரி பாதிய அது அழித்திருந்துச்சு. திதியன் வழங்கிய ஆலோசனையின் படிதான் கருங்கைவாணன் இப்போ படை நடத்திட்டு போறான். கார்காலத்தின் முன்மழை கொட்ட தொடங்குச்சு. திரையர்கள் வசிக்கக்கூடிய மலைப்பகுதியில மழையினுடைய கால அளவு கொஞ்சம் முன்னதா வேகம் கொள்வதா இருந்துச்சு. அதை கணிச்சுதான் திதியன் கூட்டிட்டு போறான். அடைமழையினுடைய தன்மை ரொம்ப கடினமா இருந்ததால திரையர்கள் யாருமே வீட்டை விட்டு வெளியே வராம இருந்தாங்க. கவச வீரர்களை கொண்ட கருங்கைவாணனின் யானை படைய திரையர்களின் குடிக்கு கொண்டு வந்து சேர்த்தான் இந்த திதியன். குடிலுக்கு பக்கத்துல யானையினுடைய பிளிரல் கேட்ட போது ஒரே ஒரு கிழவன் மட்டும் வேய்ந்த கூரைய விலக்கி பாக்குறாரு. பெற்ற யானைகள் எல்லாம் அந்த குடில சூறையாடிக்கிட்டு இருந்துச்சு. உள்ளுக்குள்ள இருந்தவங்க என்ன நடக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே இரும்பு வலை பின்னல்களை கொண்டு வீசி பிடிக்கப்பட்டாங்க. குடிலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்களை கவசம் அணிந்த 20 வீரர்கள் ஒன்னு சேர்ந்து தனிய கூட்டிட்டு வராங்க. வெட்டி வீசப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாகத்தான் இருந்துச்சு. ஆனா வீறு கொண்டு தாக்கிய சிலர் தான் கொன்றளிக்கப்பட்டாங்க. குடில்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு ஆண் பெண் குழந்தைகள் எல்லாருமே சிறைப்பிடிக்கப்பட்டாங்க. பிடிப்பட்ட ஆண்களினுடைய கழுத்துல இரும்பு வளையங்கள் தொங்க கை கால்களோட அது பின்னப்பட்டு இருந்துச்சு. வீரர்கள் 6 பேர் 6 பேரா இணைக்கப்பட்டு யானையினுடைய மேல்வார சங்கிலியோட இருக்க கட்டப்பட்டுச்சு.
கருங்கை வாணனினுடைய கீழ்நிலையில இருக்கக்கூடிய தளபதிகள் 3 பேர் புறப்படலாம் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது திதியன் மட்டும் பதில் சொல்லாமையே இருந்தான். எல்லாரையும் பிடிச்சிட்டோம், உடனே இந்த இடத்தை விட்டு நாம நகர்ந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி திதியன் பதட்டமா சொல்றான். இல்ல இல்ல, இவங்களோட தலைவனை இன்னும் காணோம், அவனைத்தான் நான் அப்பளையா இருந்து தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பிடிப்பட்ட ஒவ்வொருத்தருடைய முகத்தையும் பக்கத்துல பார்த்தபடியே கருங்கைவாணன் சொல்லிக்கிட்டு இருந்தான். அவன் இல்லைன்னா என்ன, கிடைத்தவங்க போதுமே, நம்ம புறப்படலாம் அப்படின்னு மத்தவங்க எல்லாரும் சொன்னப்போ அப்போ திதியன் சொன்னா, அவனை இந்த இடத்துல வச்சு கைது செய்யணும், இல்லைன்னா கொன்று முடிக்க வேண்டும். அப்படி செய்யாம நாம புறப்பட்டோம் அப்படின்னா காட்டை விட்டு கீழே இறங்கும் போது நம்மள ஒருத்தர் கூட உயிரோட இருக்க மாட்டோம். திதியன் சொன்னதுக்கு அப்புறமா தான் அந்த ஆபத்தினுடைய அளவு புரிய ஆரம்பிச்சது. அப்போ திதியன் சொல்றான், இது திரையர்களுடைய காடு, அவனோட 5 வீரர்கள் இருந்தா போதும், நம்மளுடைய மொத்த படையையும் அழிச்சிருவான். ஏன்னா என்னோட படையினுடைய 500 வீரர்களையும் அழித்தவன் அவன்தான். அவனை இந்த இடத்துக்கு வர வச்சா மட்டும்தான் நாம வெல்ல முடியும். இந்த இடத்தை விட்டு நாம போயிட்டோம் அப்படின்னா அவனுடைய தாக்குதலை நம்மளால சந்திக்க முடியாது அப்படின்னு சொல்லி திதியன் சொல்றான். மழை வேகமா கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. சோழனின் படை தளபதியான திதியனுடைய மனசுல பகை கொழுந்து விட்டு எரிஞ்சுகிட்டு இருந்துச்சு. எப்படியும் இன்னைக்கு அவனை சிறைப்பிடிக்காம இந்த இடத்தை விட்டு நகரக்கூடாது அப்படிங்கறதுல திதியன் உறுதியா இருந்தான். பல்வேறு வகையில சிந்திச்ச திதியன் இறுதியா ஒரு முடிவுக்கு வரான். அவனுக்கு குழந்தைகள் உண்டு அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருந்தான். அது நினைவுக்கு வந்த நிமிஷம் ஆவேசம் கொண்டு கத்துறான். அவனோட குழந்தை எது அப்படின்னு சொல்லல அப்படின்னா எல்லா குழந்தையையும் வெட்டி வீசுவேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் போதே அது நிகழ்ந்தும் கொண்டிருந்துச்சு. ஒரு கட்டத்துல திதியனுடைய கோபத்தை பார்த்து தளபதி கருங்கைவாணனே அதிர்ந்து போய் நின்னாரு. முன்னால நின்னுட்டு இருந்த பெண்ணொருத்தி தலைவனின் 3 குழந்தையையும் அடையாளம் காட்டுறா. அந்த 3 குழந்தைகளின் இடது கால்களையும் ஒன்னா கட்டி மரத்தினுடைய உச்சிக்கு தூக்குறான் திதியன். கைதானவர்களுடைய கதறல் மழையோசையையும் தாண்டி காட்டு உலுக்குச்சு. திதியன் கடைசி வாய்ப்பை வழங்குறதா சொல்லி பெரும் ஓசையை எழுப்புறான். நிலைமை கட்டுக்கடங்காம போய்கிட்டே இருந்துச்சு. இந்த ஒரு நிமிஷத்தை இழந்துடக்கூடாது அப்படிங்கறதுலதான் அவன் உறுதியா இருந்தான். வில்லேந்திய வீரன் ஒருத்தனை மட்டும் தனியா நிறுத்தி தயார் நிலையில இருக்க சொன்னான். 3 குழந்தைகள்ல ஒரு குழந்தைய நோக்கி அவனுடைய வில் தயார் நிலையில இருந்துச்சு. அதை கவனிச்ச திதியன் ஆவேசத்தோட அவனோட முகத்துல தாக்க முற்படுறான். நான் ஒரு குழந்தைக்கு குறி வைக்க சொல்லல, கட்டி தொங்க விடப்பட்டிருக்கும் கயிற்றுக்கு குறிவை. உன்னுடைய ஒற்றை அம்பு அந்த கயிற்றை அறுத்து செல்ல வேண்டும். 3 பேரும் கீழே விழுந்து சிதறி சாகணும் அப்படின்னு சொல்லி திதியன் சொல்றான். பதறிப்போன கவச வீரன் அம்பினுடைய நுனிய கொஞ்சம் மேல உயர்த்தி ஆடியபடி இருக்கக்கூடிய கயிற்றுக்கு குறி வைக்கிறான். பெண்கள் எல்லாரும் கதறி துடிக்கிறாங்க. அடுத்து நிகழ போறத நினைக்கிறதுக்குள்ள நிகழ்த்தி முடிப்பான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தது. அந்த கொடும் செயலால எல்லாருமே உயிர் கலங்கி போயிருந்தாங்க. திடீர்னு ஏதோ ஒரு ஓசை கேக்குது.
அப்போ என்ன ஓசை கேட்டது அப்படின்னு கருங்கை வாணனுக்கோ திதியனுக்கோ புரியல. ஆனா கதறக்கூடிய பெண்கள் தங்களுடைய அழுகைய நிறுத்திட்டாங்க அப்படிங்கிறது மட்டும் இருவருக்கும் புரிஞ்சிருந்தது. ஒரு நிமிஷத்துல முழு ஓசையும் அடங்குச்சு. கயிற்றில் தொங்கும் மூன்று சிறுவர்களுடைய ஓசை மட்டும் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அம்பினை இழுத்தபடி நின்ற கவச வீரன் அப்படியே நிற்கிறான். திதியனும் கருங்கை வாணனும் உத்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எங்கிருந்து என்ன குறிப்பு வந்துச்சு அப்படிங்கிறது யாருக்குமே புரியல. தன்னுடைய குலமே சிறைப்பட்டு நிற்கும் கொடுமையை காண சகிக்காது கையறு நிலையில வேற வழியே இல்லாம புதர் விலக்கி வெளியே வந்தான் திரையர் குல தலைவனான காலம்பன். இப்படி காலம்பன் தன்னுடைய கதையை பற்றி பாரிக்கிட்ட ஒவ்வொரு விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை கேட்டுக்கிட்டு இருந்த பாரிக்கும் நீலனுக்கும் தேக்கனுக்கும் பழையனுக்கும் உயிரை உறைந்து விடக்கூடிய தருணமா அமைஞ்சிருந்தது. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.